அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் ஒன்பதாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகளோட ரிவிஷன் பண்ணிடலாம். உலக பெண்கள் தினம் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. முதல் முறையாக இருபது ரூபாய் நாணயத்தை மத்திய அரசு வெளியிட உள்ளது. உலக பொருளாதார நிறுவனம் வெளியிட்ட பாலின பாகுபாடு பட்டியலில் இந்தியா நூற்றி எட்டாவது இடத்தை பெற்றுள்ளது. ஈரோடு மஞ்சளுக்கு புவிசார் குறியீடு தரப்பட்டுள்ளது. ஜெர்மனைச் சேர்ந்த ஆட்டோமொபைல் நிறுவனமான ஃபோக்ஸ் வேகனுக்கு ரூபாய் ஐநூறு கோடி அபராதம் விதித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தலைவர் ஆதர்ஷ்குமார் கோயல். இந்தியாவின் அறுபத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டராக இனியன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஒன் டெல்லி என்ற செயலி டெல்லி போக்குவரத்திற்காக டெல்லி மாநிலம் அறிமுகம் செய்துள்ளது. குறைந்த செலவில் இணையதள வசதி கொடுப்பதில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. எஸ்தோனியாவின் முதல் பெண் பிரதமராக கஜா கல்லாஸ் பொறுப்பேற்றுக் கொண்டார். உலக வங்கி ஏபிஹெச்எஸ்எஸ்பி, அதாவது Andhra Pradesh for implementation of the A P health systems strengthening project என்ற திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ஆந்திரா மாநிலத்திற்கு கடன் உதவி அளிக்க உள்ளது. ஃபோர்ப்ஸ் வெளியிட்ட பணக்காரர்கள் பட்டியலில் இளம் வயது பணக்காரர் கைலி ஜென்னர். இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் மலேசியா இணைந்துள்ளது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். அயோத்தி சர்ச்சைக்குரிய நில விவகாரம் தொடர்பான மத்தியஸ்தர் குழுவின் தலைவர் யார்? ஸோ அயோத்தி சர்ச்சைக்குரிய நில விவகாரம் தொடர்பான மத்தியஸ்தர் குழுவின் தலைவர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா F M Ibrahim Kalifulla. So இவரோட தலைமையில தான் ஒரு மூணு பேர் கொண்ட மத்திய மத்தியஸ்தர் குழுவை வந்து உச்சநீதிமன்றம் நியமிச்சிருக்கிறாங்க. மூணு பேர் யார் யார் அப்படின்னா, அதாவது தலைமை வந்து எஃப் எம் இப்ராஹிம் கலிபுல்லா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், அதாவது வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவி ரவிசங்கர், அடுத்ததா மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு. டோட்டலாக மூணு பேர் அடங்கிய குழு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எதுக்காக இந்த குழு வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தி அப்படிங்கிற பிளேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சைக்குரிய ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலப்பகுதி வந்து சன்னி வக்பு வாரியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும், அடுத்து நிர்மோகி அகாரா அப்படிங்கிற ஒரு அமைப்பும், அடுத்து ராம் லல்லா அப்படிங்கிற ஒரு அமைப்பும், இந்த மூன்று அமைப்புகளும் சரிசமமாக பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலப்பகுதியை வந்து சரிசமமாக பல பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து தீர்ப்பளிச்சிச்சு. ஸோ அதை எதிர்த்து திரும்ப வந்து ரீஅப்பீல் பண்ணி வழக்கு போட்டாங்க. ஸோ அதில் வந்து மத்தியஸ்தர் குழுவை வந்து உச்சநீதிமன்றம் நியமிச்சிருக்காங்க. அதாவது சரிசமமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியஸ்தர் குழுவை வந்து உச்சநீதிமன்றம் வந்து நியமிச்சிருக்கிறாங்க.
தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் கரிகாலன் விருதுக்கு எத்தனை படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன? ஸோ தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் கரிகாலன் விருதுக்கு எத்தனை படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன? கரெக்டான ஆன்சர் மூன்று. ஸோ மூன்று படைப்புகள் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளன. தமிழ் பல்கலைக்கழகத்தோட அயல் நாட்டு தமிழ் கல்வித்துறையின் மூலமாக ஆண்டுதோறும் பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இந்த மூன்று நாடுகளைச் சேர்ந்த சிறந்த தமிழ் படைப்புகளுக்காக கரிகாலன் விருது வந்து வழங்கப்பட்டு வருகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருடம் வந்து மூன்று படைப்புகள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன படைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இலங்கை பெண் எழுத்தாளர் ஜூனைதா செரிப் அப்படிங்கிற எழுதிய ஒரு புதினம் சூனியத்தை நோக்கி அப்படிங்கிற ஒரு புதினத்துக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூரை சேர்ந்த சே பாலசுப்ரமணியம் எழுதிய விழித்திருக்கும் நினைவலைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்கு கொடுத்துருக்காங்க. மூன்றாவதா மலேசியாவை சேர்ந்த ஜி சின்சான் அப்படின்னு எழுதுறவங்க ஒரு தொடுவானம் அப்படிங்கிற ஒரு நூலுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூன்று படைப்புகளுக்கும் இந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் கரிகாலன் விருதுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. மிசோரம் மாநிலத்தின் புதிய ஆளுநராக பொறுப்பை ஏற்றவர் யார்? ஸோ மிசோரம் மாநிலத்தின் புதிய ஆளுநராக பொறுப்பை ஏற்றவர் யார்? கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் முகி. ஸோ ஜெகதீஷ் முகி தான் இப்போ மிசோரம் மாநிலத்தோட புதிய மாநில அதாவது பொறுப்பை வந்து ஏற்றுக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிசோரம் மாநிலத்தில் இதுக்கு முன்னால் இருந்த ஆளுநர் கும்மனம் ராஜசேகரன் அப்படிங்கிறவங்க தன்னோட பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க திருவனந்தபுரம் தொகுதியில் வந்து எலெக்ஷனில் நிற்க போகிறாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக இவங்க வந்து தன்னோட பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஸோ அஸ்ஸாம் மாநில ஆளுநர் ஜெகதீஷ் முகிக்கு வந்து கூடுதலாக இந்த மிசோரம் மாநில ஆளுநர் பொறுப்பு வந்து வழங்கப்பட்டிருக்குது. நாட்டின் முதல் நீண்ட விரைவுச்சாலை எங்கு அமைய உள்ளது? ஸோ நாட்டின் முதல் நீண்ட விரைவுச்சாலை எங்கு அமைய உள்ளது? தில்லி டு மும்பை. ஸோ கரெக்டான ஆன்சர் தில்லி டு மும்பை. தொண்ணூறாயிரம் கோடி மதிப்பிலான தில்லி டு மும்பை விரைவு சாலை திட்டத்திற்கும் அடுத்ததா ஒரு ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான துவாரகா விரைவு சாலை திட்டத்திற்கும் மத்திய நெடுஞ்சாலைத்துறை போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிற நிதின் கட்காரியும், அடுத்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற சுஷ்மா ஸ்வராஜும், அடுத்து மத்திய நிதி அமைச்சராக இருக்கிற அருண் ஜேட்லியும் மூன்று பேர் சேர்ந்து அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. இதுதான் நாட்டோட முதல் நீண்ட விரைவு சாலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தில்லி டு மும்பை எவ்வளவு கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது கிலோமீட்டர். உஜ்வாலா யோஜனா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ உஜ்வாலா யோஜனா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறு மே ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த உஜ்வாலா அப்படிங்கிற ஒரு யோஜனா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்காக இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தில் இது வரைக்கும் ஏழு கோடி இணைப்புகள் வந்து வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச்ல ஐந்து கோடி இணைப்பு வந்து இலக்கா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இலக்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச்சுக்குள்ள எட்டு கோடியா வந்து மாற்றிருக்கிறாங்க. அதிகபட்சமாக நம்ம இந்தியாவில் யூபியில் அதாவது உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு கோடி வந்து இணைப்பு கொடுத்துருக்கதா சொல்லியிருக்கிறாங்க.
சமீபத்தில் புதிய மத்திய நிதித்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ சமீபத்தில் புதிய மத்திய நிதித்துறை செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர கார்க். ஸோ மத்திய நிதித்துறை செயலராக நியமிக்கப்பட்டுள்ள யார் அப்படின்னா சுபாஷ் சந்திர கார்க். ராஷ்டிரிய மகிளா கோஷ் நிதியிலிருந்து பெண்கள் மேம்பாட்டுக்காக பயிற்சி அளிக்க மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் எந்த அமைச்சகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? ஸோ ராஷ்டிரிய மகிளா கோஷ் நிதியிலிருந்து பெண்கள் மேம்பாட்டிற்காக பயிற்சி அளிக்க மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் எந்த அமைச்சகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? ஸோ எந்த அமைச்சகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம். கரெக்டான ஆன்சர் மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம். ஸோ இந்த இரண்டு அமைச்சகத்துக்கு இடையே தான் இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பை அளிக்கும் வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்குது. இந்த ராஷ்டிரிய மகிளா கோஷ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய மகளிர் நிதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதன் காரணமாக பெண்களுக்கு பயிற்சி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சகமும் மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சகமும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. எந்த நாட்டை சேர்ந்த பிரதமர் சமூக நலன் மற்றும் சுகாதார சீர்திருத்த மசோதா நிறைவேற்ற முடியாத காரணத்தால் பதவியை ராஜினாமா செய்தார்? ஸோ எந்த நாட்டைச் சேர்ந்த பிரதமர் சமூக நலன் மற்றும் சுகாதாரத்துறை சீர்திருத்த மசோதா நிறைவேற்ற முடியாத காரணத்தால் தனது பதவியை ராஜினாமா செய்தார்? ஸோ எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்லாந்து. ஸோ பின்லாந்து நாட்டில் சமூக நலன் மற்றும் சுகாதாரத்துறை சீர்திருத்த மசோதா வந்து நிறைவேற்ற முடியாத ஒரு காரணத்துக்காக அந்த நாட்டோட பிரதமராக இருந்த ஜூஹா சிபிலா அப்படிங்கிறவங்க தன்னோட பதவி வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. ஐநா மேம்பாட்டு அமைப்பின் புதிய நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ ஐநா மேம்பாட்டு அமைப்பின் புதிய நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்மா லட்சுமி. ஸோ பத்மா லட்சுமி அப்படிங்கிறவங்க தான் இந்த ஐநா மேம்பாட்டு அமைப்பு, அதாவது யூஎன்டிபி, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு அமைப்போட புதிய நல்லெண்ண தூதராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. முக்கியமான ஒன்று, இவங்க வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு டிவி சீரியல் ஆக்ட்ரஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த யூஎன்டிபி பற்றி சொல்லணும் அப்படின்னா இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நியூயார்க்கில் வந்து இருக்குது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இதோட ஹெட், அதாவது மூத்த அதிகாரி யார் அப்படின்னா அச்சிம் ஸ்டைனர் அப்படிங்கிறவங்க இதோட ஹெட்டாக இருக்கிறாங்க. நாசா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ நாசா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. கரெக்டான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய ரெண்டு டி தேர்ட்டி எயிட் அப்படிங்கிற ஒரு பயணி வி விமானங்களை வந்து பறக்க செய்து சோதித்து பார்த்துக்கிறதுக்கு இந்த நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். NASA National Aeronautics tie and Space Administration. இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன், அமெரிக்காவில் வாஷிங்டன்ல இருக்குது.
யுவஸ்ரீ அர்பான் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்து உள்ள மாநிலம் எது? ஸோ யுவஸ்ரீ அர்பான் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்து உள்ள மாநிலம் எது? மேற்கு வங்கம். ஸோ மேற்கு வங்க மாநிலம் தான் யுவஸ்ரீ அர்பான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் ரீதியாக ஒன் ஒரு லட்சம் ரூபாய் வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு லட்சம் ரூபாய் வந்து நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வேலை இல்லாதவங்களுக்கு, ஓகேங்களா, தொழில் தொடங்குறதுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எதுக்காக ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் பீப்புள்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த யுவஸ்ரீ அர்பான் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து தொடங்கப்பட்டிருக்குது. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். சார்க் அமைப்பில் இடம்பெற்றுள்ள மிகச்சிறிய நாடு எது? ஸோ சார்க் அமைப்பில் இடம்பெற்றுள்ள மிகச்சிறிய நாடு எது? மாலத்தீவு. லீஜியன் டி ஹானர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பிரான்சிஸ் லபாடே. இன்றைய கேள்விகள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைக்கால பட்ஜெட்டில் புதியதாக எந்த துறை உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது? ஸோ இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடைக்கால பட்ஜெட்டில் புதியதாக எந்த துறை உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது? இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலத்தில் நடமாடும் பேருந்து பள்ளி தொடங்கி வைக்கப்பட்டது? ஸோ சமீபத்தில் எந்த மாநிலத்தில் நடமாடும் பேருந்து பள்ளி தொடங்கி வைக்கப்பட்டது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.